சங்கீதம் 102:1 யாராவது ஒருத்தர் படிங்க. சங்கீதம் 102:1 சீக்கிரமா படிங்க. சங்கீதம்.
கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும்.
கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும்,
என் கூப்பிடுதல் உம்மிடத்தில் சேர்வதாக.
என் கூப்பிடுதல் உம்மிடத்தில் சேர்வதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இதுல ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு முக்கியப்படுத்தி சொல்ல விரும்புறேன். என் கூப்பிடுதல் உம்மிடத்தில் சேர்வதாக. இப்ப நாம ஜெபிக்கிற ஜெபங்கள் எல்லாம் ஆண்டவரிடத்துல சேர வேண்டுமானால் என்ன செய்யணும்? சில நேரங்கள்ல சில வார்த்தைகள் ஆண்டவரிடத்துல போய் சேரும், சில வார்த்தைகள் ஆண்டவரிடத்துல போய் சேராது. சேராததுக்கு காரணம் என்ன? சேரணும்னா என்ன செய்யணும்? யாருடைய ஜெபத்தை கர்த்தர், யாருடைய ஜெபம் கர்த்தரிடத்துல போய் சேரும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். யாருடைய ஜெபம் கர்த்தரிடத்தில் போய் சேரணும்? நம்ம ஜெபம் கர்த்தரிடத்துல போய் சேரணுமா இல்லையா? சேரணுமா இல்லையா? சேரணும். அல்லேலூயா. சில வேளை கர்த்தருடைய சமூகத்துல ஜெபம் போய் சேர்ந்திருக்கான்னு நம்ம தெரிஞ்சு கன்ஃபார்ம் பண்ணணும். இந்த வார்த்தை ஆண்டவரிடத்துல போச்சா? இந்த வார்த்தை உண்மையிலேயே கர்த்தரிடத்துல போய் சேர்ந்துருச்சா? என் கூப்பிடுதல் ஆண்டவரிடத்துல போய் சேர்ந்துருச்சா? ஒரு லெட்டர் போடுறோம், அந்த லெட்டர் போய் சேருதா? அந்த லெட்டர் போய் நான் அனுப்புன ஆளுக்கு போய் சேர்ந்துருச்சா? ஒரு அக்னாலேஜ் கார்டு கொடுக்குறான். ஒரு கொரியர் அனுப்பும்போது அந்த கொரியரை நாம கையில வச்சிருக்கோம். கையில வச்சுக்கிட்டு என்ன பண்றோம்? அந்த லெட்டர் போய் சேரலைன்னா யார் அனுப்புனானோ அவங்ககிட்ட போய், ஏன்பா அந்த லெட்டர், இந்த நம்பர்ல உள்ள லெட்டர் ஏன் போய் சேரல? உடனே அவங்க கான்டாக்ட் பண்ணி எங்கெல்லாம் இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு, என்ன தடை இருக்குன்னு பார்த்து அதுக்கு எப்படி எப்படி கொண்டு சேர்க்கணும்னு பார்த்து சேர்க்கிறான். ஆமென், அல்லேலூயா. இதே போலதான் நம்முடைய கூப்பிடுதல், நம்முடைய வேண்டுதல் ஆண்டவரிடத்துல போய் சேர்ந்துச்சா? இப்ப விஜய் ஜெபம் பண்றாரு, நானும் ஜெபம் பண்றேன், தாமஸ் ஜெபம் பண்ணங்கிறாரு. இன்னைக்கு காலையில நல்ல குண்டப்பா தூங்கு மூஞ்சி தூங்கி முடிச்சிட்டாரு. இன்னைக்கு திட்டுவேன், நாளைக்கு திட்ட மாட்டேன், ஏன்னா நாளைக்கு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அல்லேலூயா. எல்லாம் தூங்கு மூஞ்சா தூங்குறீங்க, சிலர் ஜெபம் பண்றீங்க. ஜெபம் கர்த்தரிடத்துல போய் சேர்ந்துச்சா அப்படின்னு உங்களுக்கு என்ன எப்படி தெரியும்? உங்களுக்கு என்ன அக்னாலேஜ் இருக்கு? அதாவது உங்க கையில நீங்க அனுப்பின ஜெபத்துக்கு அதுக்குரிய ஆதாரம் என்ன? அது போய் சேர்ந்ததுக்கு சேர்ந்துச்சா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அல்லேலூயா. ஒரு மெசேஜ் போடுற, இந்த மெசேஜ் உங்களுக்கு வந்துச்சா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். இப்ப கர்த்தரிடத்துல நீ ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெபம் ஆண்டவரிடத்துல போய் சேர்ந்துச்சா அப்படின்னு எப்படி தெரியும்?
நம்ம ஜெபிக்கிற குறிப்பு நம்மளுக்கு நிறைவேறுச்சுன்னா நம்ம ஜெபம் போய் சேர்ந்துச்சுன்னு தெரியும் பாஸ்டர்.
நிறைவேற்றலன்னா
இன்னும் சேரலன்னு அர்த்தம் பாஸ்டர்.
இல்ல, சில வேளை ஆண்டவர் தாமதித்து கொண்டு கூட இருப்பார்.
பாஸ்டர், அதுல ஒரு சமாதானம் கிடைக்கும் பாஸ்டர்.
சமாதானம் கிடைக்குமா?
சரி, நம்ம கேட்டிருக்கோம், அதுக்கு ஒரு பதில் இல்லாம சரி நமக்கு இது ஒரு பதில் வரும் அப்படின்ட்டு ஒரு நிச்சயம் கிடைக்கும் பாஸ்டர்.
நீங்க சொன்ன மாதிரி வெயிட்டிங்ல இருப்பார் பாஸ்டர்.
நிச்சயம் கிடைக்குது, எல்லாருக்குமே நிச்சயம் கிடைக்குது. நிச்சயத்தோட தான் ஜெபம் பண்றோம்.
விசுவாசம், அதான் விசுவாசம் ஒன்று இருக்கு பாஸ்டர்.
அல்லேலூயா. வசன ஆதாரம் இருக்கா? வசன ஆதாரம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்மளா நம்ம மனசாட்சியின்படி ஒரு காரியத்தை தீர்ப்பு செய்யக்கூடாது. என் ஜெபம் கேட்கப்பட்டுருச்சு, நான் ஜெபிச்சு முடிச்சிருக்கேன், சில வேளை ஒரு மணி நேரம் நான் ஜெபம் பண்ணிட்டேன், கண்டிப்பா என் ஜெபம் கேட்கப்படணும்னு எனக்குள்ளேயே ஒரு சுய திருப்தி உண்டாகும். அந்த சுய திருப்தி அங்க ஜெபம் போய் சேர்ந்துச்சுன்னு அர்த்தம் அல்ல. கண்டிப்பா என் ஜெபம் சேரணும், அப்படி சேர்ந்திருக்குன்றதுக்கு ஒரு 4 குறிப்பு இருக்கு. அந்த 4 குறிப்பை நீங்க தெரிஞ்சுக்கங்க. எப்படி நடந்தால் இந்த 4 குறிப்பின்படி உங்க வாழ்க்கையில உங்க ஜெபம் நடந்தால் அது போய் சேர்ந்திருக்குன்னு அர்த்தம், இல்லைன்னா சேரலன்னு அர்த்தம். அல்லேலூயா. 2 சாமுவேலின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் படிங்க. 2 சாமுவேல் 22:7. 2 சாமுவேல் 22:7.
எனக்கு உண்டான நெருக்கத்திலே
எனக்கு உண்டான நெருக்கத்திலே
கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு
கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு
என் தேவனை நோக்கி அபயமிட்டேன்.
என் தேவனை நோக்கி அபயமிட்டேன்.
தமது ஆலயத்திலிருந்து
தமது ஆலயத்திலிருந்து
என் சத்தத்தை கேட்டார்.
என் சத்தத்தை கேட்டார்.
என் கூப்பிடுதல்
அல்லேலூயா, அல்லேலூயா. என் சத்தத்தை கேட்டார்.
என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று.
ஏறி அப்ப போய் சேர்ந்துருச்சு. இப்ப இதுல என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, நான் என் வாழ்க்கையை தேவனுடைய ஆலயமாக்கி இருக்கிறேன். தேவன் என்னிலே வாசம் பண்ணத்தக்க தகுதி எனக்குள்ள இருக்கு. அவர் சொன்ன நீதி என் வாழ்க்கையில நிறைவேறி கொண்டிருக்கு. நான் தேவனுடைய ஆலயம். இந்த ஆலயத்திலே இருக்கிற தேவன் என் சத்தத்தை கண்டிப்பா கேட்பார். என் வாழ்க்கை ஆலயமாய் இருக்குமானால் என் விண்ணப்பம் அவர் செவிகள்ல போய் ஏறிடும். நான் ஆலயமா இருக்கணும். நான் தேவனுக்கேற்ற ஆலயமாக நடந்து கொள்ளணும். முதல் பாயிண்ட், நான் தேவனுக்கேற்ற ஆலயமாக என் வாழ்க்கையை என்றைக்கு அமைக்கிறேனோ அன்றைக்கு கர்த்தர் என்னுடைய ஜெபத்தை தன் செவியிலே ஏற்றுவார், அங்க போய் சேர்ந்துடும். என்னைக்கு ஒரு மனிதன் தேவனுடைய ஆலயம் என்ற நிலைமையில வாழலையோ, என்னைக்கு தன்னை தேவனுடைய ஆலயம் என்ற உணர்வற்றவனாய் என்ன நீ ஜெபம் பண்ணாலும், கர்ணம் போட்டு ஜெபம் பண்ணாலும் அங்க போய் சேராது. ஏன்னா நீ தேவனுடைய ஆலயம் இல்லை. அதை இன்னொரு பிரகாரம், இன்னொரு பகுதி எழுத்தின்படி பார்த்தோம்னா, நீ கர்த்தருடைய சமூகத்திலே சபையிலே ஒன்று கூடி வந்து அல்லது தனித்து தேவாலயத்திலே நீ தேவனை நோக்கி கூப்பிடும் போது, உன் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் கேட்பார். அவருடைய செவிகளில் உன்னுடைய விண்ணப்பம் போய் ஏறிடும். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? புரிஞ்சிச்சா? புரிஞ்சிச்சா? ஒண்ணு, நீ தேவனுடைய ஆலயமாயிருந்து ஜெபம் பண்ற ஜெபம் கண்டிப்பா அவர் பாதத்துக்கு போயிடும், அவர் காலத்துக்கு அவர்கிட்ட போய் சேர்ந்துரும். ரெண்டாவது, நீ தேவனுடைய ஆலயமாகி சபையிலே கூடி ஜெபிக்கிற ஜெபம், தனித்து ஜெபிக்கிற ஜெபத்துக்கு உனக்கு உண்டான நெருக்கத்துல நீ அவரை நோக்கி கூப்பிடுற கூப்பிடுதலுக்கு அந்த கூப்பிடுதல் போய் என்ன செஞ்சிடும்? அவரிடத்துல போய் சேர்ந்துரும். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு இது? ஆமென், அல்லேலூயா. சரி, இரண்டாவது, அவருடைய ஜெபம் எப்படி கேட்கப்படும், நம்ம ஜெபம் எப்படி அவரிடத்துல போய் சேர்ந்துச்சுன்னு சொல்ல முடியும்? 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10 முதல் 27 வரைக்கும். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10 முதல் 27 வரைக்கும். சீக்கிரமா படிச்சா சீக்கிரம் பிரசங்கம் முடிஞ்சிடும். 1 சாமுவேல் 1:10 முதல் 27 வரைக்கும் படிமா.
அவ போய் மனக்கசந்து மிகவும் அழுது
அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர்
கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து,
உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து
உம்முடைய அடியாளை மறவாம நினைத்தருளி நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால்,
மறவாமல் என நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால்
அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும்
அவள் உயிரோடு இருக்கும் சகல நாளும்
நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பேன்.
ஒப்பு கொடுப்பேன்
அவன் தலைமேல் சவர கத்தி படுவது இல்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினான்.
என்று பொருத்தனை பண்ணினான்.
அவன் கர்த்தருடைய சந்நிதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிறதை
வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிறதை
பொழுது ஏலி வாயை கவனித்துக் கொண்டிருந்தார்.
ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருந்தான்.
அன்னாள் தன் இருதயத்திலே பேசினார்.
அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள்.
அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது,
அவருடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது,
அவ சத்தமா கேட்கப்படவில்லை.
அவருடைய சத்தமோ கேட்கப்படவில்லை.
ஆகையால் அவ வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து அவளை நோக்கி, நீ எதுவரைக்கு வெறித்திருப்பாய்?
ஆகையால் ஏலி நினைத்து நோக்கி, வெறித்திருப்பாய்,
உன் குடியை விட்டு விலகு என்றார்.
உன் குடியை விட்டு, உன் குடியை
விட்டு விலகு என்றார்.
உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றார்.
உன்னை விட்டு குடியை உன்னை விட்டு விலகு என்றார்.
தப்பா படிக்க கூடாது, வாசி.
அதற்கு அன்னாள் பிரதித்திரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மன கிலேசமுள்ள ஸ்திரீ,
பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மனக்லேசம் உள்ள ஸ்திரீ,
நான் திராட்சை ரசமாயிலும் மதுவாயிலும்
திராட்சரசமாயிலும் மதுவாயிலும் குடிக்கவில்லை,
குடிக்கவில்லை. நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன்.
கர்த்தருடைய சந்நிதியில் இருதயத்தை ஊற்றிவிட்டேன்,
உம்முடைய அடியாளை பேலியாளின் மகளாக எண்ணாதையும் மிகுதியான விசாரத்தினாலும்
எண்ணாதையும் மிகுதியான விசாரத்தினாலும்
கிலேசத்தினாலும் நான் இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன் என்றார்.
விண்ணப்பம் பண்ணினேன் என்றால். 27ஆம் வசனம் படிங்க.
அதற்கு ஏலி சொன்னான்புடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார்.
என்றால்.
அப்பொழுது அவர் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது என்றார்.
இப்ப
பின்பு
போனா அதே அதிகாரங்கள்ல நீங்க தொடர்ந்து படிச்சீங்கன்னா அவளுக்கு குழந்தை பிறந்துருச்சு. அன்னாளுக்கு குழந்தையை கர்த்தர் கொடுத்துட்டார். இப்ப இவளுடைய ஜெபம் எப்படி கேட்கப்பட்டது? தேவ சமூகத்துல போய் சேர்ந்துச்சு. முதலாவது ஒப்பு கொடுத்தாள், இரண்டாவது இருதயத்தை ஊற்றிவிட்டாள். இருதயத்தை ஊற்றுகிற எந்த ஜெபமும் ஏசப்பாவுடைய சமூகத்தில் போய் சேரும்.
ஆமென்.
ஆமென். உன் இருதயம் இளகி இருதயத்தை தேவ சமூகத்திலே கண்ணீராய் தண்ணீராக்கி ஊற்றுகிற ஜெபம் கண்டிப்பாக கேட்கப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ உன் ஜெபம் எங்க எப்ப போய் சேரும்? உன் இருதயத்தை ஊற்றுகிறியா? உன் இருதயத்தை ஊற்றினால் கண்டிப்பா கர்த்தர் என்ன செய்ய மாட்டார்? ஜெபத்தை தள்ள மாட்டார். யாரும் தடுக்க முடியாது. யாரும் என்ன செய்ய முடியாது? தடுக்க முடியாது. அல்லேலூயா சொல்லுங்க. ஆனா நம்முடைய ஜெபங்களை எப்பவுமே தடுக்கிறதுக்கு பிசாசு ரெடியா இருப்பான். எப்பவுமே தடுக்கிறதுக்கு எப்பவுமே தடுக்கிறதுக்கு பிசாசு ரெடியா இருக்கும்.
பிசாசு ரெடியா.
உன்னுடைய ஜெபம் இருதயத்தை ஊற்றுகிற ஜெபமா இல்லைனாலும் உன்னுடைய ஜெபம் ஆரம்பத்துல நாம் படித்தது போல உன்னுடைய ஜெபம் ஆலயத்திலே ஆலயமாக்கப்பட்ட வாழ்க்கையிலே இருந்து போகவில்லை என்றால் கண்டிப்பா உன் ஜெபம் தடுக்கப்படும். பிசாசு உன் ஜெபத்தை தடுத்திருப்பான். உன் ஜெபங்கள் பிசாசு தடுத்து தேவனிடத்துல போய் சேர விடாம பண்ணிருவான். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.